வணக்கம், Alpha Mind Power சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்னைக்கு ஒரு சின்ன டாபிக். அதாவது சில நேரங்களில் ஒரு மனிதருக்கு எப்படி இருக்கும்னா, நீங்களும் இதை எப்பாவது உணர்ந்திருப்பீங்க, ஏதோ ஒரு எனர்ஜி நமக்கு கிடைச்சா நல்லா இருக்குமே, நமக்கு ரொம்ப ஒரு வீக்காக ஃபீல் பண்ணுறோன்னு இருக்கலாம். சில சமயம் உடம்புல ஏதாவது பிரச்சனை கூட இருக்கலாம், ஒரு அசௌகரியமே இருக்கலாம். அப்படி இருக்கும்போது ஒன்று நம்ம மருந்து மாத்திரை எடுத்துக்கலாம், அது ஒரு பக்கம் இருந்தாலும் அந்த அளவுக்கு பெரிய பிரச்சனை இல்லைனாலும் ஒரு எனர்ஜியே இல்லாத மாதிரி ஒரு ஹீலிங் கிடைச்சா நல்லாயிருக்கும், யாராவது நம்மை குணப்படுத்த மாட்டாங்களா, யாராவது நம்மளை உட்காந்து சரி பண்ண மாட்டாங்களான்னு தோணும். சில சமயம் நமக்கு ரொம்ப அசதியாக இருக்கும்போது கூட அப்படி தோணும். அந்த மாதிரி நேரங்களில் என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சிங்கன்னா இப்போ நான் சொல்ல போகிறத நீங்கள் பண்ணுங்கள். அப்படியே நான் சொல்கிறத ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ நீங்கள் கேட்கும் போதே ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு அதனுடைய எஃபெக்ட் தெரியும். கொஞ்சம் ஆழ்ந்த மூச்சு எடுத்து விடுங்க. ஒரு பத்து முறைன்னு வச்சுக்கலாம். மூச்சை நல்லா உள்ளே இழுங்க, மூச்சை வெளிவிடுங்க. மறுபடியும் மூச்சை உள்ளே இழுத்து வெளிவிடுங்க. இப்படியே கண்டினியூ பண்ணுங்க. நல்லா ஆழ்ந்த மூச்சு, தொடர்ந்து ஆழ்ந்த மூச்சு. அப்படியே கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகிறத நீங்கள் ஃபீல் பண்ணுங்கள். அது ரொம்ப முக்கியம். அந்த ஆழ்ந்த மூச்சு எடுத்து விடும்போது கொஞ்சம் ஒவ்வொரு மூச்சும் வெளியேறும்போது உங்களுக்குள்ளே இருக்கிற டென்ஷன்ஸ் எல்லாம் வெளியேறட்டும். அப்படியே நீங்கள் ஒரு ரிலாக்ஸ் ஸ்டேஜுக்கு போகிறத புரிஞ்சுக்குங்க. தேவைப்பட்டால் நீங்கள் கண்களை மூடிட்டு கூட கேட்கலாம். பட் இப்போதைக்கு நீங்கள் ஸ்க்ரீனை பார்த்துக்கிட்டே இருங்க. நான் பேசுகிறத கேட்டுகிட்டே நீங்கள் அதை பண்ணுங்கள். கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. ரிலாக்ஸ் ஆயிட்டிங்களா? இப்போ இந்த ஸ்க்ரீனை கொஞ்சம் நேரம் பாருங்கள், பார்த்துக்கிட்டே இருங்க. இதில் சில அழகான தோற்றங்கள் வரும், அதை நீங்கள் அப்படியே கொஞ்சம் நேரம் பாருங்கள். கண்ணெல்லாம் சிமிட்டிக்கலாம், பார்த்துக்கிட்டே இருங்க. பார்க்க பார்க்க உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு எனர்ஜி கிடைக்கும். உடல் முழுவதும் அந்த ஒரு நல்ல வைப்ரேஷனை நீங்கள் உணர முடியும். ஒரு ஹீலிங் எனர்ஜி கிடைக்கும். அதை உணர்ந்து பாருங்கள் கொஞ்ச நேரம்.
இப்போ அப்படியே கண்களை மூடிக்குங்க. அந்த எனர்ஜி கண்டினியூஸாக உங்களுக்கு வரும். உங்கள் மனதை, உங்கள் உடம்புல ஏதாவது ஒரு பகுதியில் பிரச்சனை இருந்ததுன்னா, அசௌகரியம் இருந்ததுன்னா அந்த இடத்துக்கு கொண்டு போங்க உங்கள் மனதை. உங்கள் மனம் அங்கே போகும்போது இப்போ உங்களுக்கு கிடைக்கிற இந்த எனர்ஜி, இந்த சக்தியும் அந்த இடத்திற்கு செல்லும். அப்படியே இந்த எனர்ஜியை ஃபீல் பண்ணி என்ஜாய் பண்ணுங்க. நல்ல ஒரு சக்தி உங்களுக்குள்ள நிறைவதை உணருங்கள். ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ அப்படியே நீங்கள் நல்ல சௌகரியமாக இருக்கிற மாதிரி, உங்களுக்கு ஏதாவது வலி இருந்தால் குறைஞ்ச மாதிரி, உடம்புல ஏதாவது பிரச்சனை இருந்தால் சரியான மாதிரி, நீங்கள் நல்ல ஆரோக்கியத்தோடு இருக்கிற மாதிரி மனத்திரையில் பாருங்கள்.
ஃபீல் பண்ண முடிஞ்சுதா? இப்போ இந்த ஒரு சிறிய தியானத்தை முடித்து கொள்ளுங்கள். அப்படியே மெதுவாக கண்களை திறந்து கொள்ளுங்கள். எப்படி ஃபீல் பண்ணுறீங்க? நல்ல ஒரு எனர்ஜி கிடச்சிருக்கும், கண்டிப்பாக ஒரு நல்ல ஃபீலிங் இருக்கும், ஒரு ஹீலிங்கும் கிடச்சிருக்கும். இதுதான் நமது மனதின் சக்தி. அந்த மனம் வந்து எனக்கு ஒரு நல்ல எனர்ஜி கிடைக்குதுன்னு நினைக்கும் போதே அது கிடைக்கும். கண்டிப்பாக இந்த ஒரு சிறிய தியானம் பண்ணும்போது உங்களுக்கு என்ன அசௌகரியம் உடம்புல இருக்கோ அது குறையும் அல்லது மறையும். எப்படி இருந்தது, நீங்கள் எப்படி உணர்ந்தீங்க, உங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்ததுங்கிறத கமெண்ட்ஸில் எழுதுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன்.